அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பின்னர் பல்வேறுபட்ட காலநிலைமைகள் மத்திய கிழக்கிலும் உலகரங்கிலும் மாற்றமடைந்திருக்கின்றன. குறிப்பாக கத்தார் இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் நடத்துமா இல்லையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கும் சூழ்நிலையில் முஸ்லீம் தலைவர்கள் உச்சி மாநாடு இன்று ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் ஏற்கனவே ஒரு அறிவிப்பை விடுத்துள்ள சூழ்நிலையில் மீண்டும் இந்த உச்சி மாநாட்டிற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கான தன்னுடைய ஆதரவை அமெரிக்கா உறுதிப்படுத்தும் விதமாக மீண்டும் ஒரு விடயத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய தினத்திலும் காசாவில் இருக்கும் அல்ஷிபா மருத்துவமனை மீது இஸ்ரேல் ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். நேரடியாக காசாவினுடைய அல்ஷிபா மருத்துவமனையை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நான்கு குழந்தைகள் உள்ளடங்கலாக இந்த மரணம் நடந்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய எஞ்சிய ஒரு சில மருத்துவமனைகளையும் தகர்த்து விட வேண்டும் அல்லது சுகாதார உட்கட்டமைப்பை முற்றாக முடக்க வேண்டும் என்ற கொடூரமான எண்ணத்தில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. வழக்கம் போல ஐநா சபையும் ஏனைய அமைப்புகளும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே கத்தார் இஸ்ரேல் இடையிலான முறுகல் ஒருபுறம் சென்று கொண்டிருக்க மிகப்பெரிய அளவில் மேற்கு கரையிலும் தங்களுடைய குடியிருப்புகளை அதிகப்படுத்தி காசாவையும் மேற்கு கரையையும் துண்டித்து மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியிருப்புகளை அதிகரிப்பதனூடாக பாலஸ்தீன தாயக கனவை இல்லாமல் செய்யக்கூடிய நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் அங்கே தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அதேபோல் காசாவில் இருக்கக்கூடிய உயர்ந்த கட்டடங்கள் அனைத்துமே மிகப்பெரிய உயரமான அடுக்குமாடி குடியிருப்புகள், தகவல் தொடர்பு கோபுரங்களாக பயன்படுத்தப்பட்ட கட்டிடங்கள் எல்லாம் இஸ்ரேலிய விமான தாக்குதலினால் குண்டுகளினால் அங்கு வெடிக்க வைக்கப்பட்டு தகர்க்கப்படக்கூடிய கோரமான காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கத்தார் இஸ்லாமிய அரபு தலைவர்களின் உச்சி மாநாட்டை இன்று டோஹாவில் ஆரம்பித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கத்தாரின் டோஹாவில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அவசர அரபு இஸ்லாமிய உச்சி மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் இந்த மாநாட்டில் முக்கியமான தீர்மானம் எடுக்கப்படலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் Majid bin Mohammed Al Ansari Qatar செய்தி நிறுவனத்திடம் கத்தார் நாட்டின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் குறித்த வரைவு தீர்மானம் குறித்து அரபு மற்றும் இஸ்லாமிய வெளியுறவு அமைச்சர்களின் ஆயத்த கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நாளைய தினம் இந்த உச்சி மாநாட்டினுடைய தீர்மானம் என்ன, அதனுடைய முடிவு என்ன, இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது தாக்குதலை நடத்தப் போகின்றார்களா என்பதை நாளைய தினம் அறிந்து கொள்ள முடியும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஆனால் ஒன்றை நாங்கள் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு தாக்குதலுக்கும் எதிரி அத்துமீறும் பொழுது உடனடியாக கொடுக்கப்படும் பதிலடிகள் எப்போதும் வலிமையானவை, எதிரிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஆனால் கத்தார் மீது தாக்குதல் நடந்து நான்கைந்து நாட்கள் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இன்னமும் இஸ்ரேல் மீது இந்த அரபுலக நாடுகள் ஒரு தாக்குதல் நடத்தும் தீர்மானம் இல்லாமல் கூடி பேசி கொண்டிருப்பது ஒரு இந்த தாக்குதல் இவர்களுடைய பதிலடி பிசுபிசுத்து விடுமா என்ற ஒரு கேள்விகளையும் ஏற்படுத்துவது தவிர்க்க முடியாத விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் ஈரானுக்குள் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. எதிரியின் தாக்குதலுக்கு சில மணி நேரங்களில் பதிலடி கொடுப்போம் என்று ஈரான் அறிவிக்கின்றார்கள். சொன்னதைப் போல ஈரான் இராணுவத்தின் உடைய ஏவுகணை பிரிவு, ட்ரோன் பிரிவு சாறை சாறையாக டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா போன்ற பகுதிகளை நோக்கி சரமாரியாக ஏவுகணைகளை ஏவி பல ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருந்தன. எனவே தாக்குதல் என்றால் சொன்ன உடனே அடித்த உடனே திருப்பி அடித்து விட வேண்டும். அல்லாதுவிட்டால் அது அந்த தாக்குதல் தாமதிக்கக்கூடிய ஒவ்வொரு மணி நேரங்களும் தாக்குதலுடைய வீரியத்தன்மை குறைந்துவிடும், அல்லது ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகத்தையும் அங்கிருப்பவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். எனவே இந்த உச்சி மாநாட்டினுடைய முடிவில் நாளை என்ன முடிவை இவர்கள் எடுக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்ற சூழ்நிலையில் அரபு உச்சி மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் அங்கிருக்கும் முதற்கட்ட தகவல்கள், அங்கு பேசப்பட்ட முதற்கட்ட தகவல்களின் அடிப்படையில் அந்த மாநாட்டு பிராந்தியத்தில் இருந்து டோஹாவிலிருந்து வெளியான செய்திகளின் அடிப்படையில் எகிப்து கத்தாரில் ஹமாஸ் தலைவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து நேட்டோவை போன்ற ஒரு அரபு இராணுவ கூட்டணியை உருவாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை விரைந்து செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை எகிப்து தெரிவித்திருக்கின்றார்கள். எகிப்து ஏற்கனவே நேட்டோவை போன்ற ஒரு கூட்டு அரபு இராணுவ கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கும் சூழ்நிலையில் அதை விரைவாக உருவாக்க வேண்டும் என்று எகிப்தினுடைய தலைமை தெரிவித்திருப்பதாக லெபனான் அல் அக்பர் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு அரபு நாட்டையும் பாதுகாக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த படைக்கு ஜனாதிபதி அப்தல் பத்தா அல் சிசி அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் இந்த நேட்டோ படைக்கு கெய்ரோ இருபதாயிரம் துருப்புக்களை வழங்க உடனடியாக தயாராக இருப்பதாகவும் கட்டளை பாத்திரங்களையும் பங்கேற்பையும் சமநிலைப்படுத்த சவுதி அரேபியா, மொராக்கோ, அல்ஜீரியா, துருக்கி போன்ற பிராந்திய சக்திகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலுக்கு பின்னர் பதற்றங்கள் அதிகமாக இருக்கும் சூழ்நிலையில் அவசர அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டினுடைய தீர்மானம் நாளை வெளியிடப்படுவதற்கு முன்பாக இந்த ஒரு அறிவிப்பை எகிப்திடமிருந்து பெறக்கூடியதாக இருக்கின்றது. இது நிச்சயமாக இப்படியான ஒரு அமைப்பை உருவாக்குவது அவர்கள் பேசிக்கொண்டிருப்பது அறிவிப்பதற்கு அப்பால் எவ்வாறு ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுக்கு அவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு நாட்டை அடித்தால் அத்தனை நாடுகளும் நேட்டோ நாடுகள் துணைக்கு வரும் என்பதைப் போல இந்த அரபுலக நாடுகளுக்கு இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள், ஏனெனில் அரபுலக நாடுகள், இந்த மத்திய கிழக்கு நாடுகள் அத்தனையும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் லட்சத்துக்கு உட்பட்ட நாடுகளாக இருக்கின்றன. இவர்கள் தங்களுக்கென்றொன்று பலமான ஒரு அரபு படையை, இஸ்லாமிய படையை, அரபு நேட்டோவை உருவாக்குவது மட்டுமே தற்போது இஸ்ரேலை எதிர்கொள்வதற்குரிய ஒரு வழியாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரானை தவிர எந்த ஒரு நாடுமே இஸ்ரேலை தனித்து நின்று எதிர்ப்பதற்கு இவர்கள் தயாராகவில்லை. அத்தகைய படைப்பலனோ அல்லது அத்தகைய ஒரு எதிர்ப்பு சமநிலையோ கொடுக்கக்கூடிய ஆற்றல் இல்லாத காரணத்தினால் இவர்கள் ஒரு அரபு கட்டமைப்பை, அரபு நேட்டோவை உருவாக்க வேண்டிய நேரம் இதுவாகத்தான் இருக்கின்றது. எகிப்தினுடைய இந்த முன்மொழிவை ஏனைய நாடுகள் ஏற்றுக்கொண்டால், அதை செயலுறவுக்கு கொண்டு வந்தால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இங்கு சிக்கல் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அடுத்து ஐஆர்ஜிசி ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய முன்னாள் தளபதி ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கத்தாரை தாக்கியதன் பின்னர் இஸ்ரேல் சவுதி அரேபியா, துருக்கி மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளுக்கு எதிராக தாக்குதலை நிச்சயமாக நடத்தும். இதை தடுப்பதற்கு பிராந்தியம் ஒன்றுபட தவறினால் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் விரைவில் சவுதி அரேபியாவையும் துருக்கியையும் ஈராக்கையும் இலக்கு வைத்து நடக்கும் என்பதை ஈரானிய அதிகாரி மொஹ்சன் ரெசாய், ஐஆர்ஜிசியினுடைய முன்னாள் இராணுவ தளபதி ஓய்வு பெற்றவர் தெரிவித்திருக்கின்றார். அகன்ற இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் உடைய விரிவாக்கத்தை நிறுத்த அரபு நாடுகளின், இஸ்லாமிய நாடுகளின் ஒற்றுமை அவசியம் என்றும், இஸ்ரேலுக்கு எதிராக முஸ்லீம் நாடுகளை இராணுவ கூட்டணியை உருவாக்குவதொன்றே தற்போது கத்தாரில் இடம்பெற்ற தாக்குதலை போன்ற ஒரு தாக்குதல் ஏனைய இஸ்லாமிய நாடுகளில் நடைபெறுவதை தடுக்கும் ஒரு வழியாக இருக்கும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐஆர்ஜிசியினுடைய இந்த தளபதி குறிப்பிட்டிருப்பதைப் போல ஈரானின் மீது தாக்குதல் நடத்தினார்கள், தற்போது கத்தார் மீது தாக்குதல் நடத்தி இருக்கும் சூழ்நிலையில் அடுத்து துருக்கி மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே துருக்கி மீதான தாக்குதல்கள் ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம். துருக்கி ஒரு நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடு, ஆனால் அதனையும் மீறி இஸ்ரேல் துருக்கி மீது தாக்குதல் நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்ற சூழ்நிலையில் தான் அவசரமாக ஒரு நேட்டோ கூட்டமைப்பை உருவாக்குங்கள் என்ற எகிப்தினுடைய முன்மொழிவை ஈரான் இராணுவ தளபதியும் அங்கே முன்வைத்திருக்கின்றார். அடுத்து கத்தாரில் இஸ்ரேலினுடைய ஹமாஸ் தலைவர்களை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதல் முழுமையாக தோல்வியடைந்த ஒரு நடவடிக்கையாக இருப்பதாக Washington Post, Wall Street Journal அமெரிக்க பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய எந்த ஒரு இலக்கும் இந்த தாக்குதலில் வெற்றியடையவில்லை. ஹமாஸ் தலைவர்கள், இஸ்ரேல் இலக்கு வைத்த எந்த ஒரு தலைவர்களும் கொல்லப்படவில்லை. இந்த தாக்குதல் முழுமையான ஒரு இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட படுதோல்வி என்பதை இன்று அமெரிக்க ஊடகங்கள் தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். கத்தாரில் தங்கள் நடவடிக்கைகள் தோல்வியடைந்ததாக இஸ்ரேலினுடைய உளவுத்துறை அதிகாரிகளும் தங்களுக்குள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மேற்கோள் காட்டி இவர்கள் தெரிவித்திருப்பதுடன் ஹமாஸினுடைய உச்ச தலைவர் ஹலீல் அல் ஹையா உயிருடன் இருப்பதாகவும் அவர் தன்னுடைய மகனுக்கான இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டிருந்தார் என்ற செய்தியும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, கத்தாரில் இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு பின்னர் ஹமாஸ் தலைவர்கள் எங்கே சென்றார்கள், எங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களின் நிலை என்ன என்ற கேள்விகளுக்கு மத்தியில் அவர்கள் வெளி வந்திருக்கக்கூடிய சில வீடியோ பதிவுகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே இஸ்ரேல் இலக்கு வைத்த தலைவர்களில் பலர் கத்தாரில் உயிரோடு இருப்பதான செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தலைவர்களை குறிவைத்து மீண்டும் இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் அவர்களுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் அல்லது அவர்கள் தங்களுடைய தொலைபேசி தொடர்புகளை துண்டித்துவிட்டு தங்களுடைய தங்குமிடங்களை மாற்றிக்கொள்ளுமாறு ஹமாஸினுடைய கட்டளை பீடத்தினால் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன.
يا مرحبا يا مرحبا بالأبطال، يا مرحبا الله، يا مرحبا. الإخوان من مكتب حماس الله يعطيهم الصحة والعافية، والله يعظم أجرهم، وحنا نتعلم منهم، هم كل يوم عندهم.
طيب شلون صحتك؟ شلون العيال؟ يلا حيا.
هذا شأن الشهداء، يرفعون أهلهم وأمتهم وشعبهم. قدر الشهادة يساوي ويقارب مقام النبوة شيخ،
الله يجزاك خير.
فنحن نتشرف وهؤلاء شهداء.
அது மட்டுமல்ல, நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை தொழுகையின் பின்னர் கத்தாரில் இதுவரை இல்லாத அளவுக்கு மக்கள் வீதிகளில் இறங்கி இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்தும் இஸ்ரேல் மீது பழிவாங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருப்பதுடன் தங்களுடைய நாட்டின் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பதிலடியை இந்த கத்தாரும் அரபுலக நாடுகளும் கொடுக்க வேண்டும் என இஸ்ரேலுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றது. பொதுவாக இந்த கத்தார், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் போராட்டங்கள் நடைபெறுவது மிகவும் குறைவு. ஏனெனில் அங்கிருக்கக்கூடிய இந்த சர்வதிகார மன்னர் ஆட்சிகள் அந்த போராட்டங்களை எப்படியும் கட்டுப்படுத்தி விடுவார்கள் அல்லது போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை முடக்கி விடுவார்கள். ஆனால் அதை மீறி ஆயிரக்கணக்கானவர்கள் நேற்றைய முன்தினம் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பின்னர் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய பதிலடியை கொடுக்க வேண்டும் என தெரிவித்திருப்பதுடன் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பாலஸ்தீன கொடிகளை ஏந்தி அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய காட்சிகள், வீடியோ பதிவுகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இன்றைய தினம் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்திருக்கின்றார். அதிகாரப்பூர்வ விஜயமாக இது இருக்கின்றது. இந்த விஜயத்தின் போது அவர் நெதன்யாகுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
குறிப்பாக ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம், கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பின்னர் ஏற்பட்ட பிராந்திய பதற்ற நிலை, பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான விடயங்கள் அங்கு முக்கியத்துவம் பெறுவதுடன் மேற்கு கரையை இஸ்ரேல் தன்னுடன் இணைக்கக்கூடிய ஒரு கபடமான நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஐநாவில் நூற்றி எண்பத்தி நான்கு நாடுகள் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்திருக்கும் சூழ்நிலையில் பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக உருவாகுவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளதால் அதை எப்படியும் தடக்குவதற்கு அல்லது அதை முடக்குவதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு பகுதியைத்தான் மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கு அவர்கள் முயற்சிகள் எடுத்திருப்பதால் அது குறித்தும் நெதன்யாகுவிடம் மார்க்கோ ரூபியோ பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே எவ்வளவுதான் இந்த கத்தாரும் சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் பில்லியன் கணக்கான ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை அமெரிக்காவுக்கு அள்ளி கொடுத்தாலும், அமெரிக்காவில் மிகப்பெரிய முதலீடுகளை செய்தாலும், நானூறு மில்லியன் டாலர் பெறுமதியான லக்ஸரியான எத்தனை ஜெட் விமானங்களை அமெரிக்காவுக்கு பரிசளித்தாலும் அவன் எப்போதும் ஜூதனுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு நாடாக அல்லது இஸ்ரேலுக்கு ஒரு ஆதரவான நாடாக அல்லது இஸ்ரேலின் உடைய ஒரு சார்பு நாடாகவே அமெரிக்கா இருக்குமே தவிர அரபுலக நாடுகளை ஒரு கிள்ளுக்கீரையாக கறிவேப்பிலையாக தங்களுடைய தேவைகளுக்காக அவர்கள் அவர்களுடைய எண்ணெயையும் பணத்தையும் உறிஞ்சி எடுப்பதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துவார்களே ஒழிய உண்மையான நட்பை பாராட்ட மாட்டார்கள் என்பதை இந்த இடத்தில் தெளிவாக பார்க்கலாம். ஏனெனில் இஸ்ரேல் கத்தார் மீது தாக்கியிருக்கின்றார்கள். கத்தார் மீதான தாக்குதலை ஒட்டுமொத்த அரபுலக நாடுகளும் கண்டித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களும் கண்டனத்தை தவிர வேறு எதையும் செய்யாமையும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு சாதகமாக இருக்கின்றது. இவர்கள் வெறும் வாய்ச்சொல் வீரர்கள், கண்டனம் செய்வார்கள், ஒன்று கூடி பேசுவார்கள், இஸ்லாமிய மாநாட்டை கூட்டுவார்கள், பின்பு கலைந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நிறையவே இருக்கின்றது. இதனால் தான் மீண்டும் மீண்டும் இவர்களை அடிமையாக வைத்து இவர்களுடைய முதுகில் அவர்கள் சவாரி செய்கின்றார்கள். இந்த ஒரு சூழலில் தான் பாருங்கள், கத்தாரினுடைய பிரதமர் அமெரிக்காவுக்கு செல்கின்றார். அங்கு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப் போவதை கூறுகின்றார். ஆனால் அவர்களுடைய வெளியுறவுத்துறை செயலாளரை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா நேரடியாக அனுப்பி, நாங்கள் இஸ்ரேலுடன் தான் நிற்கின்றோம், இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் நிற்கின்றோம், இஸ்ரேல் என்ன தாக்குதலை உங்கள் மீது நடத்தினாலும் நாங்கள் இஸ்ரேலின் பக்கத்தில் நிற்போம் என்பதை வெளிக்காட்டுவதற்காக மார்க்கோ ரூபியோவை நேரடியாக டெல் அவிவுக்கு அமெரிக்கா அனுப்பியிருக்கின்றது. இது அரபுலக நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட செய்தி. நீங்கள் எவ்வளவுதான் அடிமைகள் எங்களுக்கு சேவகம் செய்தாலும் நாங்கள் எங்களுடைய கூட்டாளி இஸ்ரேல் என்பதை அமெரிக்கா தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதை மார்க்கோ ரூபியோ வெளிப்படையாகவும் ஒரு இடத்தில் நேற்று வெள்ளை மாளிகையில் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இஸ்ரேல் கத்தார் மீது நடத்திய தாக்குதல் ட்ரம்புக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லை. ஆனால் இந்த தாக்குதலின் காரணமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கூட்டாண்மையில் எந்த பாதிப்பும் இல்லை. இஸ்ரேல் நீ கத்தாரை தாக்கலாம், ஏமனை தாக்கலாம், ஈரானை தாக்கலாம், சிரியாவை தாக்கலாம், என்று சவுதி அரேபியா எமிரேட்ஸை கூட தாக்கலாம். ஆனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையான நட்பில் எந்த விதமான விரிசலும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று கூறியிருப்பதை அரபுலக நாடுகள் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கணம். அல்லாதுவிட்டால் சிந்திப்பதற்கு இந்த நாடுகள் ஒரு கட்டத்தில் இல்லாமலே போய்விடுவார்கள் என்பதுதான் தற்போதுள்ள யதார்த்தமாக இருக்கின்றது. அடுத்து காசாவுக்கு ஆதரவாக ஸ்வீடனில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்ட பேரணி இடம்பெற்றிருக்கின்றது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய ஆதரவை பாலஸ்தீன மக்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் பெல்ஜியத்திலும் மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டம் காசா மக்களுக்கு ஆதரவாக நடைபெற்றிருக்கின்றது. பாலஸ்தீனத்தை வாழ விடுங்கள், பிரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனம் மீதான இனப்படுகொலையை நிறுத்துங்கள், பாலஸ்தீனம் மீதான தடைகளை அகற்றுங்கள் என்று கூறி மிகப்பெரிய போராட்டம் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் நடைபெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.